இந்த கண்டன உரையிலே சிறப்புரையாற்றுவதற்கு நம்முடைய பொன்னம்பலம் அவர்களை அழைக்கிறோம்.
மாண்புமிகு இதய தெய்வம் புரட்சித் தலைவி பொன்மனச்செம்மல் வங்கக்கடலோரம் உறங்கிக் கொண்டிருக்கும் புரட்சித் தலைவரை வணங்கி, மாண்புமிகு இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மா.
வக்கில்லாத நீ எடப்பாடியார் கொடுத்த ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு மீதி ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் கேட்ட. ஏன் எந்த ஸ்கூல்ல படிச்ச நீ? எந்த ஸ்கூல்ல படிச்ச? ரெண்டாயிரத்தி ஐநூறு ரெண்டு ஆயிரத்தி ஐநூறு அஞ்சாயிரம் நீ. ஏதோ அவன் தங்கச்சி கலியுக கண்ணகி வெளியே வர சொல்லு. எங்க அண்ணா அஞ்சாயிரம் கேட்டிருக்காரு. அஜய் ஆயிரம் ரூபாய் தர சொல்லு. அஞ்சாயிரத்துக்கு போயிட்டேன். இன்னைக்கு தொடங்கி வைக்கிறீங்க இந்த வாரம். ஈழ மணல்ல டோக்கன் கொடுத்துட்டு வரீங்க. அதுக்கு நாலு வெள்ளை வேஷ்டி கூடவே டோக்கன் பா டோக்கன் மொத்தம் நூத்தி மூணு ரூபாய். எப்படியும் மொத்தம் நூத்தி மூணு ரூபாய். ஒரு கிலோ பச்சரிசி, ஒரு கிலோ சர்க்கரை, நாலு முந்திரி, ரெண்டு ஏலக்காய், ஒரு கரும்பு. அந்த கரும்பை பார்த்தாதான் தெரியும் அது கரும்பா. வாயில வருது நல்லா. பக்கத்துலயே ஒரு லோக்கல் மினிஸ்டர், அதுக்குதான் அவங்க வெள்ளமே கொடுக்கல. நீ.
எதுவுமே நடக்கலங்க, எதுவுமே நடக்கல. ஊராட்சியில பணிகள் நடக்கல, எதுவுமே நடக்கல. பஸ் விட்டான்றான், வேற என்னென்னமோ உங்களுக்கு நல்லது செஞ்சுட்டேன், நல்லது செஞ்சு வெறும் சினிமா ஷூட்டிங், ஒண்ணுமே நடக்கல. ஊர்ல போனா குறை, வீடு கட்டல, வாசல் கட்டல, ரோடு போடல, பஸ் வரல, எவ்வளவோ பிரச்சனை. நாங்களும் முடிஞ்ச அளவுக்கு இது திமுக ஆட்சி, திமுக ஸ்டிக்கர் ஒட்டி, இவன் ஸ்டிக்கர் ஓட்டுற மாதிரி நம்ம ஓட்டிடலாம். எப்படியும் இவன் கட்ட போறது இல்ல, இன்னும் ரெண்டு வருஷம் கட்ட போறது இல்ல. இதுல பிரச்சனை சொல்லிட்டா, இந்த பாலம் கட்டுறதுக்கு இருபத்தாறு கோடி, உங்களுக்கு புரியுமா? இருபத்தாறு கோடி ரூபாய் டெண்டர் விட்டு ஒரு கான்ட்ராக்டர் நான் கட்டுறேன்னு எடுத்துட்டான். கட்ட வேண்டியது தானே. அப்ப என்ன பண்றான், திருப்பி நோண்டுறான், கீழே பாறை இருக்கு, எனக்கு பத்தாது, எனக்கு டெண்டர் எனக்கு வேணான்றான். உடனே அதை என்ன பண்றாங்க, அந்த திமுக ஆட்சியில எனக்கு யார் எடுத்ததெல்லாம் தெரியல, கேள்விப்பட்டது, திமுக ஆட்சியில ஐம்பத்தாறு கோடி ஆகுறாங்க. அப்படியே டபுள் டபுள் ஆகுறாங்க. இது லேட்டாவ லேட்டா லேட்டா இப்போ எண்பது கோடி கொடுத்தா தான் கட்டுவான் போல இந்த பாலத்தை. அதுக்கப்புறமா நம்ம என்ன பண்ணோம், சிபிஐ விசாரணைக்கு எடுத்துன்னு போனோம். இது எவ்வளவு கொள்ள அடிச்சான், என்ன பண்ணா, ஏது பண்ணான்னு விசாரிச்சு அவனை உள்ள போட்டு அதுக்கு ஒரு கமிஷனை வச்சு போடலாங்கட்டு அது ஆகும். இங்க எவ்வளவு கஷ்டமா இருக்கு. சிங்கிள் ரோடு, இது டபுள் ரோடா இருக்குது, சிங்கிள் ரோடு, பைக் எவ்வளவு ஆக்சிடென்ட் நடந்துட்டு இருக்கு. அதுக்கான போராட்டம் தான் இது. இந்த போராட்டம் இது உடனே இப்ப வேலை ஆரம்பிச்சிருவாங்க. உங்களுக்கே தெரியுது எவ்வளவு காலமா, கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டுல இருந்து இருபத்தஞ்சு மூணு வருஷ காலமா அந்த இந்த பாலம் நடந்துட்டு இருக்கு. ஒரு அற்பமான ஆட்சி.
அற்பமான ஆட்சி. இன்னும் நிறைய சொல்லலாம். நான் சொல்றது ஏன்னா ஒரு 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 இந்த இது மட்டும் நான் சொல்லிட்டு அடுத்து நம்ம கழக அமைப்பு செயலாளர் இருக்காரு. நீண்ட கால பேச்சுக்கு பேசுறதுக்கு நான் ஒன்றும் தலைமை கழக பேச்சாளர் விஷயமா பேசுறது நான் அனுபவிச்ச கொடுமையை தான் இங்க சொல்ல முடியும். முட்டிலாம் வலிக்கும், நான் தான் ஓட்டிட்டு போவேன். அந்த முனைக்கு ஆரம்பிச்சா இந்த முனை வரைக்கும் ரெண்டு ஹவர் கிளச்சை பிடிச்சி கிளச்சை பிடிச்சி எவ்வளவு நேரம் போறது? போனா வீட்டுக்கு போனோட தைலம் தேய்ச்சிட்டு உக்காரணும். திரும்ப காலையில வந்தா திரும்பவும் அதே டிராபிக். ஒன்பது மணில இருந்து ஈவினிங் அஞ்சு மணி ஆரம்பிச்சுன்னா பத்து மணி வரைக்கும் அது அவ்வளவு பெரிய டிராபிக். இங்கதான் பெரிய பெரிய ஆளுங்கெல்லாம் போறாங்க, கலெக்டர் போறாங்க, மந்திரி போறாங்க. இது ஏன் நடவடிக்கை எடுக்கலன்னு தெரியல. இப்ப ஏதோ ரெண்டு நாளா செஞ்சுன்னு இருக்காங்க. இப்போ ஆர்ப்பாட்டம் அறிவித்த பிறகு ஏறி ஒரு பத்து பேர் மேல உட்காந்துங்கிறானா என்னன்னு தெரியல. நானும் இவ்வளவு நாள் போறேன், எவனுமே இருக்க மாட்டான் அந்த இதுல பாலத்துல. பாருங்க, இப்ப புதுசா என்னமோ ஒரு இருபது பேர் உட்காந்து பாருங்க, இவங்க ஆர்ப்பாட்டம் நடத்துறாங்க, நாங்க பாருங்க வேலை செய்யறோம். ஏதோ நாலு துருப்பிடிச்ச கம்பி, இந்த கம்பி கூட துருப்பிடிச்சு போச்சுன்னா அந்த பாலமே இத்து போயிடும். அந்த கம்பி புதுசா இருக்கிறப்ப அதை காங்கிரீட் போட்டாதான் நல்லது. இவன் கம்பி கட்டு போயிடுவான், ரெண்டு வருஷம் கழிச்சு காங்கிரீட். நீ பாத்தீங்கன்னா.
எல்லாரும் வந்து நில்லுங்க, மேடைக்கு எதிரில் வந்து நில்லுங்க பாப்போம். வாங்க எல்லாம் நம்ம கழக தோழர்லாம் மேடைக்கு எதிரில வந்து நிற்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கிறோம்.
ஆ, அவதான்
எல்லாம் கொஞ்சம் தள்ளி நில்லுங்க.
கூப்பிட்டுங்க. ச- சரவணன் அவரை கூப்பிட்டுங்க. நம்ம பால
உள்ள அந்த கோடு இருக்கு பண்ணீங்க போங்க.
கை நான் கை கொடுக்குறேன். அப்படியே கொஞ்சம்
வாங்க, இந்த பக்கம் எல்லாம் வந்துருங்கப்பா, உள்ள வாங்க.
நீங்களே சைடில் வந்துடுங்க.
கொஞ்சம் நல்லா அப்படி ஃப்ரீயா நில்லுங்கப்பா. நல்லா ஃப்ரீயா நில்லுங்க பாப்போம்.
வழி விட்டா எல்லாம் எடுக்கலாம்.
நிறுவன தலைவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் வணங்கி நம்மையெல்லாம் வளர்த்து ஆளாக்கி இதய தெய்வம் மாண்பு அம்மா அவர்களை வணங்கி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் எடப்பாடி ஆணைக்கிணங்க காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூர் பகுதியில் படவை பகுதியிலும் நடைபெறுகின்ற கண்டன ஆர்ப்பாட்டத்தினுடைய தலைவர் நம் நெஞ்சமெல்லாம் நிறைந்திருக்கின்ற கழகத்தின் மகளிர் செயலாளர்
ஏங்க என்ன இது?
தலைமையகத்தின் செய்தி தொடர்பாளர் முன்னாள் அமைச்சர் நம் அறிவுக்குரிய அக்கா அவர்களை இங்கே முன்னிலையேற்றி நடத்தி வருகை தந்து சிறப்பித்துக் கொடுக்கின்ற காஞ்சிபுரம் மேற்கு காஞ்சிபுரம் மாவட்ட கழகத்தின் செயலாளர் முன்னாள் அமைச்சர் ஆற்றல் படைத்த செயல் வீரர் மதிப்பிற்கு மரியாதைக்குரிய அண்ணன் வி எஸ் அவர்களை இங்கே வருகை தந்து சிறப்பித்து இந்த மேடையில் அமர்ந்திருக்கின்ற கழக அமைப்பு செயலாளர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணா வாலியாபத்தர் அவர்களை, முன்னாள் சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர் அடுப்பில் எம்ஜிஆர் மன்றத்துடைய துணை செயலாளர் இணைச் செயலாளர் அண்ணன் காஞ்சியார் அவர்களை இங்கே வருகை தந்து சிறப்பித்துக் கொடுக்கின்ற மாவட்ட, ஒன்றிய, நகர, பேரூராட்சியை சேர்ந்த கழகத்துடைய பொறுப்பாளர்களை, கிளைக்கழகத்துடைய செயலாளர்களை, படப்பை பகுதியை சேர்ந்த பதினாறு கிளைகளை சேர்ந்த பொறுப்பாளர்களை, கிளை செயலாளர்களை இங்கே வரி தந்து சிறப்பித்து நம்முடைய மாவட்ட அழைப்பு ஏற்று வரி தந்து சிறப்பித்திருக்கின்ற பல்வேறு பல்வேறு நிலைகளை பொறுப்பை பொறுப்பு தாங்கியிருக்கின்ற கழகத்தினுடைய பொறுப்பாளர்களை.